TubeTamil வணக்கம். இப்பொழுது நாங்கள் மன்னாரின் தோட்ட வழியில் அமைந்திருக்கும் வேத சாட்சிகளின் டாக்கினி ஆலயத்தில் நிற்கின்றோம். இந்த ஆலயத்தினுடைய சிறப்பம்சம் என்னவென்றால், போர்த்துகேயருடைய காலத்திலே ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்காம் ஆண்டு கிறிஸ்தவ மதத்திற்கு மதம் மாற்றப்பட்ட அறுநூறு பேரை யாழ்ப்பாண ராச்சியத்தின் அரசனாக இருந்த சங்கிலியன் படுகொலை செய்து புதைத்த இடம் இதுவாகும். இந்த ஆலயத்தில் நடைபெற்ற சம்பவங்கள் அனைத்தும் இங்கே இந்த சுவரில் அழகிய ஓவியமாகவும் காலத்தை காட்டுகின்ற ஓவியமாகவும் வரையப்பட்டிருக்கின்றது. படைகள் வந்து எப்படி அவர்களை வதம் செய்தார்கள் என்பது காட்டப்பட்டிருக்கின்றது. மேலும் இந்த இடத்தில் புதைக்கப்பட்டவர்களுடைய எச்சங்கள் எடுக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றில் ஐந்து உடலங்களினுடைய எலும்புகள் கிடைத்து இங்கே காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கின்றது. மன்னார் மாவட்ட மறை ஆயரனுடைய அனுமதியுடன் இந்த எலும்புகள் வைக்கப்பட்டிருக்கின்றது. போர்த்துகேயருடைய காலத்தில் நடத்தப்பட்ட மத மாற்றம் என்ற குற்றத்தில் சங்கிலியன் இந்த காரியத்தை செய்தார். ஆனால் இந்த வரலாற்று பதிவானது சங்கிலியனுடைய அந்த செயலை மறக்க முடியாத ஒரு செயலாக இந்த நினைவு தூபி இருக்கின்ற இடம் செய்து கொண்டிருக்கின்றது. ஏதிலிகள் இந்த இடத்தில் அப்பாவிகளான மக்கள் கொல்லப்பட்ட இந்த சம்பவமானது ஒரு வரலாற்று துயர் நிகழ்வாகவும், அதன் பின்னர் சங்கிலி மன்னனுக்கு எதிராக போர்த்துகேயர் படையெடுத்ததும், சங்கிலி மன்னனை கைது செய்ததும், அவனை படுகொலை செய்ததும் அதற்கு பிற்பட்ட வரலாறாக இருக்கின்றது. போர்த்துகேயர்கள் இங்கு வந்த பொழுது அவர்களுடைய கடல் பயணத்தை செய்கின்ற பொழுது கிறிஸ்தவ மதத்தை பரப்புவதற்கான அனுமதியை கிறிஸ்தவ சபையிடம் பெற்று அதை பரப்பினால் மட்டுமே குடியேற்றவாதத்தை நடத்த முடியும் என்கின்ற ஒப்பந்தத்துடன் வந்த காரணத்தினால் அவர்கள் மதத்தை பரப்பினார்கள். ஆனால் சங்கிலிய மன்னன் தன்னுடைய அதிகாரம் உள்ள இடத்தில் அதை அனுமதிக்க மறுத்த காரணத்தினால் இந்த சம்பவம் நடைபெற்றது. இங்கே ஐந்து உடலங்களுடைய எலும்புகள் வைக்கப்பட்டிருக்கின்றன. வரலாற்றை நாங்கள் மூடி மறைக்க முடியாது. எலும்புகள் அந்த வரலாற்றை மீட்டெடுத்துக் கொண்டிருக்கின்றன என்பது இங்கு நாங்கள் காண்கின்ற காட்சியாகும். சம்பவத்தினுடைய சாட்சியமாக இந்த ஆலயம் திகழ்கின்றது. இதை இப்பகுதியில் நாங்கள் வந்த பொழுது நீங்கள் சென்று பார்வையிட்டு உலகமன்றிற்கு கொண்டு வர வேண்டும் என்று இங்குள்ள மக்கள் கேட்டதை தொடர்ந்து இந்த செய்தியை தருகின்றோம். இப்பொழுது நாங்கள் மன்னார் ஜோசப் பாஸ்னர் என்கின்ற இடத்திலே தோட்டவழி பகுதியிலே அனுசன் அவர்களை சந்திக்கின்றோம். இவர் நமது உலக செய்திகளினுடைய ரசிகர். நாம் இப்பகுதியிலே நமது செய்திகளை பதிவு செய்த பொழுது காத்திருந்து நம்மிடம் உரையாடுகின்றார். அனுசன் அவர்களே, என்ன சொல்ல போகின்றீர்கள்?
உங்களோட செய்தியை விரும்பி பார்க்குறது. நான் வேறு நாட்டில் எங்கேயோ தான் இவர் இருக்கிறேன்னு நினைச்சது. இப்போ இவரை கண்டோன்னு நான் இவர் தானான்ற ஒரு சந்தேகத்தில் கேட்டதில் இவர் தான் நாள். உண்மையிலே இவர் சந்திச்சதில் எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம்.
இனி என்னது சொல்கிறது, இவரை கண்டதில் ஒரு சந்தோஷம் எனக்கு. இவரை செய்திகள் வடிவாக விரும்பி பார்க்குறது, ஒரு உண்மையான கதைகளை சொல்கிறதால, இவரை இது விரும்பி பார்க்கறதால இவரை கண்டது உண்மையாக சந்தோஷம். அப்போ இவரை கண்டோன்னு நான் நினச்சேன் இவர் இங்கே தான் இருக்கிற போல இருக்குன்னு. இல்லை இல்லை, இவர் டென்மார்க்லேருந்து வந்திருக்கிறான். அதை விட இன்னும் பெரிய சந்தோஷம் எனக்கு இன்றைக்கு இவரை கண்டது. எல்லா எல்லாருக்கும் நன்றி, வணக்கம்.
இந்த எப்படி இருக்குது இந்த செய்திகளை பார்க்குற பொழுது உங்களுக்கு எப்படி இருக்குது?
இந்த உண்மை கதைகளை சொல்லக்குள்ளே ஒரு இந்த உங்களுடைய இதை தட்டி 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 பார்க்குறது தான் வேலையாக இருக்குது எனக்கு.
மன்னாரில் ஒரு ரசிகரனுடைய குரலை கேட்டீர்கள். நன்றி, வணக்கம். மன்னார் தோட்டவழி பகுதியில் இருந்து அனுசன் அவர்களை சந்தித்தோம். இவர் நமது உலக செய்திகளினுடைய ரசிகராக இருக்கின்றார். உண்மையான விவரங்களை விளக்கமாக எல்லோருக்கும் விளங்கும்படியாக பட்டி தொட்டி எங்கும் கேட்கும்படியாக கூறுகின்றீர்கள் என்று கூறுகின்றார். இவருடைய கருத்தை இதுவரை கேட்டீர்கள். மன்னார் தோட்ட வழியிலே ராதாமோகன் அவர்கள் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தவர் டப்பென அதிலிருந்து பாய்ந்து நம்மை தெரியும் வணக்கம் என்று கூறி கூற வருகின்றார். என்ன கூறுகின்றார் என்று கேட்போம்.
உங்களுடைய செய்தியை ஆர்வமாக கேட்டு வருகிறோம். உங்களுடைய செய்தியில் சொல்கிற விளக்கங்கள் அது எல்லாம் எங்களுக்கு க கேட்குறதுக்கு ஆர்வ ஆர்வமாகவும், அதே நேரத்தில் எங்களுக்கு செய்திகளுக்கூடாக எல்லா விடயங்களையும் உலகத்தில் என்ன நடக்குதுன்றதை அறிகிறதுக்கும் எல்லாமே எங்களுக்கு இலகுவாக இருக்குது. நீங்கள் இலகு தமிழில் சொல்கிறீங்க, எல்லாம் சிறியவர்களோடு பெரியவர்கள் வரைக்கும் விளங்கக்கூடிய மாதிரி.
ம் ம்
அப்போ எல்லாருக்கும் ஒரு அந்த கேட்க இன்னும் இன்னும் அதிகம் தூண்டக்கூடிய மாதிரி சொல்கிற இது வந்து எல்லாரையும் ஒரு கவருது.
ம் கவருது. ம் விளாங்க அறிஞ்செல்லாம் பார்த்துருக்கீங்க.
அதெல்லாம் பார்த்தோம்.
ஆ ஆ ஆ
இரணமடுவில் செய்தி பாஞ்சு வாரதை பார்க்குறோம், எல்லாம் பார்த்தோம்.
எப்படி உங்களோட வாழ்க்கையை எப்படி கொண்டு போகக்கூடியதாக இருக்கா இப்போ தொழில் இதுகளெல்லாம்?
ஓ, தொழில்கள் பிரச்சனை இல்லை. நாங்கள் திரு ஆட்டோ ஓடித்தான் சேவிக்கிறோம், பிரச்சனை இல்லை, இப்போ சமாளிக்கலாம்.
பிரச்சனை ஆ பிரச்சனை இல்லை, சமாளிக்கலாம். ஆ உங்களோட எதிர்கால லட்சியம் என்ன?
பொருளாதாரம் இலங்கையில் தலை தோங்கணும்.
ஆ ஆ
புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் உதவி செய்து இந்த பொருளாதாரத்தை கட்டி எழுப்பணும்.
ம் ஆ
சனங்களெல்லாம் காணி பூமியெல்லாம் விற்றுட்டு வெளியேறி போகுது.
ஆ
அப்படி என்று இல்லாமல் இதை நாங்கள் ஒரு பொருளாதாரம் மேலும் வளர உதவி செய்து கட்டி எழுப்பணும்.
ஆ மிகவும் நன்றி, வணக்கம்.
ஓகே.
பொருளாதாரம் வளர உதவி செய்ய வேண்டும் என்று கூறுகின்றார். அனுசன் அவர்களும் கடல் தொழில் செய்கின்றவர். இப்பொழுது மண்ணெண்ணெய் முன்னூறு ரூபாயாக இருக்கின்ற காரணத்தினால் வாழ்க்கை செலவு தள்ளாடுகின்றது அலைகளில் என்று கூறுகின்றார். அனுசன் கூறுகின்றார், மண்ணெண்ணெய் நூற்றி ஐம்பது வித்தது முன்னூறுக்கு வந்துவிட்டது. இதனால் கடலில் அவருடைய படகு தள்ளாடி கொண்டிருக்கின்றது. தண்ணீரிலே தாமரை பூ தள்ளாடுதே அலைகளிலே என்பது போல தள்ளாடுவதாக கூறுகின்றார். மண்ணெண்ணெய் முன்னூறு, அரிசி முன்னூறு, எல்லாமே முன்னூறாக இருந்தால் நான் என்ன செய்வது என்று கேட்கின்றார். முன்னூற்றி நான்கு காட்சை விளையாடவா முடியும்? இதுதான் அவருடைய நிலை. இலங்கை மன்னாரில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.